Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பிள்ளைங்க இனிப்பு சாப்பிடணுன்னு விருப்பப்பட்டாங்கன்னா டக்குன்னு போய் கடையில் வாங்காமல் குறைவான நேரத்தில் நிறைவான சுவையில் இது போல் ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய முதல்ல அகலமான பேனில் ரெண்டு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் கால் கிலோ அளவுள்ள பாஸ்மதி அரிசியை நல்லா நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணிலாம் இல்லாமல் வடிகட்டி இதில் எடுத்து சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசியில் செய்யும் பொழுது இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும் இல்லைங்களா, அதனால் நம்ம இதில் செஞ்சுருக்கோம். இப்போது இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்தாச்சு. நம்ம வீட்டில் அவசரத்துக்கு பாஸ்மதி அரிசி இல்லாத சமயத்தில் சீரக சம்பா அரிசி இருந்ததுன்னா அதில் செஞ்சுக்கோங்க. அதுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இல்லைங்களா. ரெண்டுமே இல்லைனாலுமே பொன்னி பச்சரிசியில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அரிசி ஒரு எண்பது சதவீதம் நல்லாவே வெந்துடணும். சாதம் எப்படி நம்ம வடிக்கிறதுக்கு வேக வைப்போமோ அதே மெத்தட் தான். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நீள நீளமாக அரிசி சீக்கிரமாக வெந்து வரும். இந்த அரிசி வேகிறதுக்குள்ளேயே நம்ம சில நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடிகனமான கடாயில் நல்லா தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பப்படி நீங்கள் நெய்யோட அளவை பார்த்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. நான் கால் கிலோ அளவுள்ள அரிசி எடுத்ததுனால நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்க்கிறேன். அதே போல் பாதாம் பருப்பு, நட்ஸோட அளவு எல்லாமே நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்தெந்த நட்ஸ்லாம் பிடிக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து வறுத்துக்கோங்க. தீயை நல்லாவே குறைச்சி வச்சுருங்க நட்ஸ் எல்லாம் நம்ம வறுக்கும் பொழுது. அப்போ தான் எல்லா பக்கமுமே கரெக்டாக நமக்கு வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், பாதாமும் முந்திரியும் பாதி அளவு கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் பிஸ்தா சேர்த்துக்கலாம். சில நட்ஸு நிறைய டைம் எடுக்கும் இல்லைங்களா, அது போல் நட்ஸை ஃபர்ஸ்ட்டில் சேர்த்துட்டு குறைவான டைம் எடுக்கிற நட்ஸை பிறகு நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாமே கரெக்டான டைமில் கரெக்டான முறையில் நமக்கு வறுபட்டு செவந்து வரும். இப்போது கொப்பரை தேங்காவை சீவி எடுத்து சேர்த்துருக்கேன். துருவன கொப்பரை தேங்காய் இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காவை இதில் சேர்த்து இது போல் வறுக்கும் பொழுது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும் பொழுதும் நம்ம வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் நல்லது. கொப்பரை தேங்காய் லைட்டாக வறுபட்ட பிறகு அடுத்தது காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு கருப்பு கலர்லேயும் கிடைக்கும், இது போல் ப்ரௌன் கலர்லேயும் கிடைக்கும். நம்ம விருப்பப்படி எந்த திராட்சை கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் இருக்கும். சில திராட்சை பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அது போல் சேர்க்கக்கூடாது. நல்லா இனிப்பு சுவையுள்ள திராட்சையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கடாயில் இருக்க சூடே போதுமான அளவாக இருக்கும். நம்ம கலந்து கலந்து விட்டால் திராட்சையெல்லாம் பலூன் மாதிரி நல்லா சூப்பராக உப்பி வந்துடும். இந்த சமயத்தில் வெள்ளரி விதை, பூசணி விதை, சாரப்பருப்பு இது போல் எது இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த நெய்லேருந்து வடிகட்டி இந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடணும். இதுலேயே விட வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எந்த அளவு பலூன் மாதிரி சூப்பராக திராட்சையெல்லாம் உப்பி வந்துருச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து நான் வச்சிட போகிறேன். இந்த நெய்யை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் சூடு குறைஞ்சிருச்சு. நாலு கிராம்பு நாலு ஏலக்காய் இதில் சேர்த்துட்டு பட்டை ஒரு துண்டு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. வேறு எந்த கரம் மசாலா பொருட்களும் சேர்க்க வேணாம். ஏலக்காவை லைட்டாக தட்டி எடுத்து சேர்த்தாலே போதும். இல்லை ஏலக்காய் முழுசாக இல்லை பவுடராக தான் இருக்குன்னா அப்போ நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். அரை கப்பு அளவுக்கு பால் இதில் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட நூறு எம்எல் இருக்கும். அதே போல் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தீயை இந்த சமயத்தில் அதிகப்படுத்தி வச்சுருங்க. ஏற்கனவே இது காய்ச்சின பால் தான், அதனால் கொஞ்ச நேரம் இது சூடு எரிச்சினாலே போதும், லைட்டாக இது பொங்கி வரும். அது வரைக்கும் நம்ம சுட வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுள்ள அரிசி எடுத்தேன். அதற்கு கால் கிலோ அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்த உடனேயே இது போல் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் சர்க்கரை அடியில் அப்படியே தங்கிடாமல் இருக்கும். சர்க்கரை ஃபுல்லாகவே கரையணும். அதனால் தீயை அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். குங்குமப்பூ ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ வீட்டில் இருக்குன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏலக்காவோட ஃப்ளேவரே நமக்கு போதுமான அளவாக இருக்கும். குங்குமப்பூவை ஆனால் ஒரு சுடு தண்ணியிலையோ தனியாக பால்லையோ நீங்கள் கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா நல்ல கலர் எடுத்து கொடுக்கும். அரிசி நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த அரிசியை வடிகட்டி வச்சுருந்த சூட்டோடையே எடுத்து இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்க்கும் பொழுது தீயை குறைச்சி வச்சுருங்க. அரிசி சேர்த்த பிறகு நல்லா லைட்டாக கலந்து விட்டுட்டு மிதமான தீயில வச்சு ஓப்பன்லேயே கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. அடியில் அந்த சர்க்கரை இருக்கக்கூடாது, நமக்கு அப்படியே டெபாசிட் ஆகிடக்கூடாது. அதனால் சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு அரிசியை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இது போல் நல்லா முத்து முத்தாக கொதிச்சு வர சமயம் வரைக்கும் தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு, அதாவது ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம்க்கும் ஹைக்கும் நடுவில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மீதி அரிசியும் வெந்திருக்கும். நம்ம ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் வேக வச்சோம் இல்லைங்களா, மீதம் இருக்கிறதும் இது போல் நீள நீளமாக இருக்கும். நமக்கு பார்க்கும்போதே தெரியும் அரிசி நல்லாவே வெந்துருச்சுன்ட்டு. தண்ணியோட அளவு நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். சில சமயம் பழைய அரிசியாக இருந்ததுன்னா தண்ணியோட அளவு குறைவாக இருக்க மாதிரி நினச்சிங்கன்னா நல்லா சூடான தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் ஃபுட் கலர் சேர்க்கிறேன். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கலர் சேர்க்கும் பொழுது ஒரே கலராக சேர்க்காம ரெண்டு மூணு கலரை லைட்டாக இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி சேர்த்தா கலந்து விடும்பொழுது பிறகு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதில் சேர்த்துருக்கோம். ஆனால் தயவு செஞ்சு ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணிகிட்டே வீட்டில் செஞ்சுக்கோங்க. பிறகு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடி அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுடுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா இது போல் நமக்கு இருக்கும். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா நட்ஸு, அது எல்லாத்தையும் இதில் எடுத்து சேர்த்துடலாம். இப்போ சேர்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி. கேக்லலாம் நம்ம சேர்ப்போம், கேசரிலலாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த டூட்டி ஃப்ரூட்டி தான். விருப்பம் போல் இதில் சேர்த்துக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா செர்ரி பழம். செர்ரி பழம்னா இது ஒரிஜினல் செர்ரி பழம் கிடையாது. செர்ரி பழம் அப்படிங்கிற நேமில் நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா கேன்பெரி, அதுதான் இது. சேர்த்துட்டு நல்லா வெது வெதுப்பான சூட்லேயே இந்த ரெசிப்பியை நீங்கள் பரிமாறலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா ஆறின பிறகும் சாப்பிட கொடுக்கலாம். கலந்து விட்டு நீங்கள் அப்படியே தம் போட்டு கூட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சர்வ் பண்ணும்பொழுது கலந்து சர்வ் பண்ணிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மொகல் ரெசிபி. முகலாய மன்னர்கள் அவங்களோட அரண்மனையில் செஞ்ச ஒரு ரெசிபி தான். அதனால் இதில் நட்ஸ் எல்லாம் அதிகமாக தான் இருக்கும், டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.